மூன்றாவது கதையை கேட்பவர்களுக்கு என்ன கிடைக்கும்? பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். நான்காவது கதையை கேட்கிறவங்களுக்கு நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். ஐந்தாவது கதையை கேட்கிறவங்களுக்கு அறிவு ஏற்படும். இந்த மாதிரி ஒவ்வொரு கதைக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு. அப்போ நீ என்ன பண்ணணும்? இந்த கதையை செவி கொடுத்து பொறுமையா கேட்கணும். இங்க கவனம் வச்சிருக்கணும். ஒவ்வொரு அந்த கதை பார்த்து முடியும் பொழுதும் அந்த யாகம் செய்து அந்த யாகத்துல முழு தேங்காய், ரவிக்கு துணி, அம்மனுக்கு புடவை, இதெல்லாம் யாகத்துல அர்ப்பணிக்கப்படும். அப்போ நம்ம வாத்தியக்காரங்கள்லாம் சகல வாத்தியம் பண்ணுவாங்க. அம்பாளுங்க பிரத்யேகமா அங்க வரும் பொழுது நாம என்ன சொல்லணும்னா ஜெய ஜெய சொல்லுங்க, ஜெய ஜெய வாழ்கன்னு சொல்றோம் இல்லையா? அதுதான் அம்மனுக்கு ஜெய கோஷம் ரொம்ப பிடிக்கும். அம்மனுக்கு என்ன கோஷம் பிடிக்கும்? அப்போ அம்மன்ட்ட வந்து நம்ம வாழ்க சொல்ல முடியாது. அம்மன்ட்ட நம்ம என்ன சொல்லணும்? ஜெய ஜெயா ஜெய ஜெயா ஜெய ஜெயான்னு இங்க சொல்லும் பொழுது அம்பாள் உற்சாகமாகவாங்க. ஒவ்வொரு சரிதத்திலையும் ஒவ்வொரு வதம் செய்யறாங்க. முதல்ல மதுகைடவன்னு ஒரு அசுரனை வதம் பண்றாங்க. அதற்கு அடுத்த அத்தியாயத்துல மகிஷாசுரன் சொல்லக்கூடிய எருமை முகம் பொருந்திய அசுரனுடைய சேனைகளை எல்லாம் வதம் பண்றாங்க. மூணாவது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா அந்த எருமை முகம் பொருந்திய மகிஷாசுரனை சம்ஹாரம் பண்றாங்க. நாலாவது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா நன்றி சொல்றாங்க. யாரெல்லாம்? தேவர்கள்லாம் சேர்ந்து நன்றி சொல்றாங்க. இந்த மாதிரி மகிஷாசுரனை வதம் செய்து கொடுத்தீங்கன்னு சொல்லி நன்றி கடன் சொல்றாங்க. நாமெல்லாம் நேர்த்தி கடன் செய்யறோம் இல்லையா? அத மாதிரி தேவர்கள்லாம் நன்றி சொல்வாங்க. அப்போ ஐந்தாவது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா எல்லா விதமான மனுஷர்கள், தேவர்கள், கந்தர்வர்கள்லாம் சேர்ந்து அம்பாளுக்கு நமஸ்காரம் சொல்றாங்க. அம்மா நான் உன்னை நமஸ்கரிக்கிறேன், அம்மா உன்னை நமஸ்கரிக்கிறேன். எதுக்காக நமஸ்காரம் பண்றாங்க? நம்மளுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா இன்னல்களும் போக வேண்டும், எல்லா கஷ்டங்களும் தீர வேண்டும், எல்லா கடன்களும் நிவர்த்தியாக வேண்டும், செல்வங்கள் பெற வேண்டும், திருமணம் கைகூட வேண்டும், புத்திரப்பேறு கிடைக்க வேண்டும், நல்ல ஒரு முன்னேற்றம், வாழ்வு முன்னேற்றம் அடைய வேண்டும், நீண்ட ஆயுள், நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், இவையெல்லாம் கிடைக்கணும்னு அம்மனுக்கு நமஸ்காரம் பண்றாங்க. அடுத்தது ஆறாவது பார்ட்டுல தூம்ரலோச்சனன்னு ஒரு அசுரனை வதம் பண்றாங்க. அடுத்தது ஏழாவதுல சண்டமுண்டர்கள் சொல்லக்கூடிய அசுரர்களை வதம் பண்றாங்க. எட்டாவதுல ரத்த பீஜன்னு சொல்லக்கூடிய அசுரனை வதம் பண்றாங்க. ஒன்பதாவதுல நிசும்பங்கிற அசுரனை வதம் பண்றாங்க. பத்தாவதுல சும்பங்கிற அசுரனை வதம் பண்றாங்க. இப்படி எல்லாம் இந்த அசுரர்களால உலகமே என்ன ஆயிடுத்துக்கு ஸ்தம்பிச்சு இருந்ததை அசுரர்களை வதம் செய்து உலக மக்களை காப்பாற்றியதற்காக மறுபடியும் என்ன சொல்றாங்க? 11வது பார்ட்டுல நன்றி சொல்றாங்க, நமஸ்காரம் பண்றாங்க.
12வது அம்பாளே பேசுறாங்க. என்ன சொல்றாங்க? இந்த மகிமை பொருந்திய தேவி மகாத்மியத்தை கேட்கக்கூடியவர்கள், இந்த பாடத்தை கேட்கக்கூடியவர்கள், இந்த யாகத்தை கண்ணால் காணக்கூடியவர்களுக்கெல்லாம் கண் நோய் இருக்காது, காது நோய் வராது, சரீரத்தில் தலை முதல் கால் வரை இருக்கக்கூடிய வாதத்தினால, பித்தத்தினால, சளியினால ஏற்படக்கூடிய நோய்கள் எல்லாம் ஏற்படாது. இப்ப திடீர் திடீர்னு இந்த உஷ்ணத்தினால ஏற்படுது நிறைய வியாதிகள் எல்லாம், அதெல்லாம் ஏற்படாது. இப்படியெல்லாம் வாழ்வுல நோயற்ற வாழ்வு நல்லா வாழலாம். பொருளாதாரமா உனக்கு வேண்டிய செல்வங்களை எல்லாம் நான் தந்தருளுவேன், வேண்டியவாறு நீ வாழ்வதற்கு நான் வரமளிப்பேன்னு ஒவ்வொரு ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் அம்மா உத்தரவு கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க 12வது பாட்டுல. 13வதுல மக்கள் எல்லாம் எப்படி க்ஷேமமா இருக்கணும், எப்படி நல்லபடியா வாழணுங்கிற நல்வழியை காட்டுறாங்க. அப்படி 13 அத்தியாயங்களையும் இங்க ஐயா விளக்கம் ஒவ்வொன்றுத்துக்கும் சொல்லுவாங்க. எல்லாரும் பொறுமையா கேளுங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க பேசிட்டு இருந்தாலும் கொஞ்சம் அமைதியா இரு, இதை மாதிரி இதை கேட்கணும். இது ஒரு 2 மணி நேரம், நாம மணி 9 ஆகுது, 11க்கு பூர்ணாகுதி ஆகுது, அது வரைக்கும் நாம இங்க உட்காரணும். அதற்கப்புறம் அவங்கவுங்க வேலை பார்த்துட்டு போயிட்டு இருக்கணும் இல்லையா? இது ஒரு 2 மணி நேரம் அமைதியா உட்கார்ந்து இந்த அம்மனை வேண்டி சொல்லும் போதெல்லாம் பூர்த்தியில் அந்த யாகம் புடவை போட்டு தீபாராதனை கொடுக்கும் போது எல்லாரும் என்ன சொல்லணும்? ஆமா, எல்லாரும் சத்தமா அம்மனை பிரார்த்தனை பண்ணணும். நாம சத்தம் போடுற சத்தம் விண்ணை பிளந்து கொண்டு அம்மனுடைய காதுல போய் கேட்கணும். அம்மன் நமக்கு ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுக்கணும். பிரார்த்தனை பண்ணிப்போம். இப்பொழுது முதல் அத்தியாயம்.